உத்தரப்பிரதேசத்தில் ஸ்டேட் வங்கியில் தூய்மை பணியாளராக பணியாற்றி மாதம் ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளம் வாங்கும் நபருக்கு முப்பத்து மூன்று கோடி ரூபாய்க்கு பணப்பரிமாற்றம் செய்ததாக கூறி வருமான வரித்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரை சேர்ந்தவர் கரண்குமார் வால்மீகி. இவர் கயிர் பகுதியில் உள்ள ஸ்டேட் வங்கியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் இருந்து கரண்குமார் வால்மீகிக்கு நோட்டீஸ் வந்துள்ளது. அந்த நோட்டீஸில் வருமான வரி செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் நிறுவன வழக்கறிஞரிடம் வருமான வரித்துறை நோட்டீஸ் குறித்த விவரங்களை கூறியுள்ளார். விவரங்களை ஆராய்ந்ததில் கரண்குமாரின் ஆதார் மற்றும் பான் எண்ணை டெல்லியை சேர்ந்த மகாவீர் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் பயன்படுத்தியது தெரியவந்துள்ளது. இந்நிறுவனம் பல கோடி ரூபாய்க்கு பெட்ரோலியம் மற்றும் இரும்பு பொருட்களை வியாபாரம் செய்துள்ளனர். இதேபோல் மாதம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் பெறும் மோஹித் குமாருக்கு வருமான வரித்துறை மூன்று புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய்க்கு நோட்டீஸ் அனுப்பியதால் குழப்பமடைந்த அவர் வழக்கு பதிவு செய்துள்ளார். விசாரணையில் எம் கே டிரேடர்ஸ் என்ற நிறுவனம் மோஹித்தின் ஆதார் கார்டை பயன்படுத்தி தொழில் நடத்தி வருவது தெரியவந்துள்ளது. அலிகார் நீதிமன்ற வாசலில் தள்ளுவண்டியில் பழச்சாறு விற்கும் ரயீஸ் அகமது என்பவருக்கு ஏழு கோடி ரூபாய்க்கு வருமான வரி நோட்டீஸ் வந்துள்ளது. இவர்கள் அனைவரும் இது தொடர்பாக போலீசில் புகார் அளித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது விசாரணை நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.